வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். சீனி வரி மோசடி குறித்த மனுவை சவாலுக்கு உட்படுத்திய ஆட்சேபனைகள் நிராகரிக்கப்பட்டன. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற முன்னாள் அமைச்சர்கள், எம்பிக்கள் மீதான விசாரணைகள் ஆரம்பம். இன்று இடியுடன் கூடிய வானிலை, மக்கள் அவதானம். சுனிதா வில்லியம்ஸ் விரைவில் இந்தியாவிற்கு செல்ல திட்டம். இனி விரிவான செய்திகள். சீனிக்கான வரி குறைக்கப்பட்டமையினால் அரசாங்கத்திற்கு பாரிய நட்டம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் நிராகரிக்குமாறு பிரதிவாதிகள் தரப்பு முன்வைத்த அடிப்படை ஆட்சேபனைகளை உயர் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் இறக்குமதி செய்யப்படும் சீனிக்கான வரி குறைக்கப்பட்டமையினால் அரசாங்கத்திற்கு 1590 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறி முந்தைய அரசாங்கத்தின் போது தற்போதைய அமைச்சர் சுனில் கிந்துன்னெத்தியினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த மனுவை நேற்று விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போது பிரதிவாதிகளின் ஆட்சேபனைகளை நிராகரித்த 3 பேர் கொண்ட உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயம் எதிர்வரும் அக்டோபர் 30ஆம் தேதி இந்த மனுவை பரிசீலிக்க உத்தரவை பிறப்பித்துள்ளது. 2008ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற 22 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு பிரிவின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு மற்றும் வட மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டில் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் வேளையில் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, தென் மத்திய, வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பகுதியில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இனி வெளிநாட்டு செய்திகள்.
சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சர்வதேச விண்வெளி மையத்துக்கு சென்றிருந்தனர். விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இருவரும் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. இதனால் அவர்கள் தொடர்ந்து 9 மாதங்கள் விண்வெளியில் சிக்கியிருந்தனர். பின்னர் கடந்த மாதம் 19ஆம் தேதி அவர்கள் பூமியை வந்தடைந்தனர். இந்த நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் விரைவில் இந்தியாவிற்கு செல்ல திட்டமிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.